அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சர்வ ஏகாதசி இருக்குதுங்க. ஸோ பெருமாளை வழிபாடு செய்ய உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும். இப்போ சிம்மம் அப்படிங்கிறவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. சூரிய பகவான் யார் ஒருத்தங்களுக்கு சாதகமா இருக்காரோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஏகபோக வாழ்க்கையை வாழுவாங்க. அதாவது அதிகாரம் இருக்கும், அரசாங்க பதவிகள்ல இருப்பாங்க, ஆளுமை திறன் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும், யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. உண்மையான அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் அடிபணிவாங்க. அதாவது இவங்க கிட்ட பகைன்னு வந்தீங்கன்னா முடிஞ்சது, பாசம்னு வந்தீங்கன்னாக்க உங்க பாதம் கழுவி பூஜை பண்ண கூட இவங்க தயங்க மாட்டாங்க. குறிப்பா அந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி மதிப்பு மரியாதை கொடுக்குறீங்க. ஆனா நீங்க கொடுக்கறதுல ஒரு பர்சன்ட் கூட உங்களுக்கு திரும்ப கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க கிடையாது. பட் அதை பத்தி நீங்க கவலையும் பட மாட்டீங்க. அதாவது தன்னை நோக்கி வரக்கூடிய ஒரு கெட்ட விஷயத்த கூட நல்ல விதத்துல அணுகக்கூடியவங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. சொல்லப்போனா அந்த கடவுளே கீழே இறங்கி வந்து உனக்கு என்னப்பா வேணும் வரம் கேட்டா கூட எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்ற தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைப்பாங்க. குடும்பத்துல தனக்குன்னு எதை பத்தியும் யோசிக்காம குடும்பத்துடைய வளர்ச்சிக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய விருப்பத்திற்காகவும் வாழ்க்கையே வாழக்கூடியவங்க. ஒரு நிமிஷம் நீங்க நின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்காக இது வரைக்கும் ஒரு விஷயத்தையும் நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க, ஆசைப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட சிம்ம ராசிக்கு. ஆனா இவங்களை பாக்குறவங்க எல்லாரும் சுயநலவாதின்னு கூட சொல்லுவாங்க, கோவக்காரன்னு சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லிட்டு போவாங்க. ஆனா மனசளவுல தெய்வீக குணம் கொண்டவங்க. கடவுள்கிட்ட எப்படி நம்ம வரம் கேட்டோம்னா வரம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி இவங்க கிட்ட உதவின்னு போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களும் வரம் கொடுக்கக்கூடிய தெய்வங்களுக்கு இணையாக தான் வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. தெய்வங்கள் என்ன பண்றாங்க? தன்னை நம்பி இருக்கிறவங்களை காப்பாத்துவாங்க. அது இவங்க ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வரியில சொன்னா உங்களுடைய புகழ் கொடி கட்டி பறக்க போகுது. நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. மனதளவுல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க. அதே மாதிரி தந்தை வழியில குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அது பண உதவியோ இல்ல இவர் ஏதாவது எந்த உதவிகள் கேட்டிருந்தாலும் சரி, தந்தை வழியில இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு பெருகி நிக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாட்டு நிக்குதுங்க. முக்கியமா முக்கிய விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்குது. அவர்களுடைய அறிமுகத்தை சில பல காரியங்களை முடிச்சுக்க நீங்க பயன்படுத்துவீங்க. அவர்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குது. இதுவே அலுவலக பணிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, ஒரு ஆபீஸ் வேலைக்கு போறீங்க அப்படின்னா அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குதுங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிங்க உங்களை பாராட்டுவாங்க. இதனால உங்க மனசு வந்து உற்சாகம் பெறும். இத்தனை நாளா நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லை, அடா அந்த ஆள் பாராட்டினாலே பரவாயில்லப்பா, மேல் அதிகாரின்ற பேர்ல நம்ம வேலையை வந்து குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கான், ஆனா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லா வேலையும் நம்மள வச்சு வாங்கிக்கிறது, ஆனா கடைசி நேரத்துல முடிச்சதுக்கு அப்புறமா அதோடைய பலன் ஃபுல்லா அவனுக்குன்னுலாம் கூட எதிர்பார்த்திருப்போம். அட போப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட மனசு வெறுத்து போற அளவுக்குலாம் ஆபீஸ்ல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சும் ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா கூட வருத்தப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு அந்த மேல் அதிகாரிங்க உங்களுடைய வேலையை வந்து பாராட்டுவாங்க, உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி இருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, வியாபாரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குறிப்பா இந்த நாள்ல சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களும் சரி பெண்களும் சரி புதுசா பொன் நகைகள் வாங்குவீங்க. இது கமிஷன் வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க லாபம் அதிகமா கிடைக்கும். உங்களை உறவுக்காரங்க இத்தனை நாளா ஒரு மாதிரி ஏளனமா பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த நாள்ல உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாள் சிறப்பான நாளா இருக்க போகுது. உயர்வை தரக்கூடிய நாளுங்க. எப்பவுமே நம்ம உறவுக்காரங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கீழவே இருக்கணும், கஷ்டமே பட்டுட்டு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஓரளவுக்கு உயர்வை அடையக்கூடிய நாளா இருக்கிறதுனால அவங்களே என்னடா அது நம்ம ஒண்ணு எதிர்பார்த்தோம், இவன் நல்லா இருக்கானே, இவன் நல்லா இருக்காளே அப்படின்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியம் ஊட்டும். அதே மாதிரி நெருக்கடியான கடன்களை கூட அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இப்ப கடன் பிரச்சனை அப்படின்னாக்க நெருக்கடியா க-, கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருந்தா கூட அதை அடையக்கூடிய அளவுக்கு பண வரவு இருக்கும். ஆனா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரர்கள் எப்படியும் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாய் கடன் வாங்குறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல பத்து ரூபாய் வருமானம் இருக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் ஒரு இடத்துல வந்து ஒரு ரூபாய் கடன் வாங்குவாங்க. சோ அப்படி கடன் வாங்கிட்டோம், ஆனா நம்ம பணம் வெளியே மாட்டிக்கிட்டு வராம இருந்துச்சு இல்லையா, அந்த பணம் இன்னைக்கு கையில வரும். கடனை சுத்தமா அடைச்சிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய மரியாதையை உயர்த்தி கொள்ள போறீங்க. சிம்ம ராசினா சாதாரண நினைச்சிடாதீங்க, மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த இழுபறி நிலை மாறுது, உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குது. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய ஆலோசனை எல்லாரும் ஏற்கும்படி இருக்கும்.
சிம்ம ராசி ஒருத்தங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. இவங்க அப்படி ஒரு அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா அதுல ஆயிரம் அர்த்தங்கள் புதைந்திருக்கும். அப்படி நட்பு வட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலையும் சரி, சுத்து வட்டாரத்திலையும் சரி, குறிப்பா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சிம்ம ராசியுடைய ஆலோசனை எல்லாரும் ஏத்துப்பாங்க. குடும்பத்துல ஒத்துழைப்பு அதிகமா கிடைக்கும். திடீர்னு ஒருத்தவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆகியிருப்பாங்க, அவங்களால உங்களுக்கு பயன் உண்டு. அதே மாதிரி பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளே உங்ககிட்ட வழியை வந்து உதவுவாங்க. எல்லா விதங்கள்லயும் தடைகளை தாண்டி சாதிக்கூடிய நாளா சிம்ம ராசிக்கு இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்களோட நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். பெற்றோர்கள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டாகுது. மேலும் சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே ஈடேறுது. நம்ம நினைக்கிறது தானே, ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறோம், கடவுளே இது நல்லபடியா முடியணும்னு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட எண்ணங்கள் இன்னைக்கு கைகூடும். உடைய முயற்சிகளுக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மனதளவுல புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீங்க. நெருக்கடியாக இருந்து வந்த சிக்கல்கள் குறையுது. வியாபாரத்துல அபிவிருத்தி செய்ய போறீங்க. நிர்வாக திறமையால மேன்மை உண்டாகுது. உடைய புகழ் மேம்பட்டு நிக்குதுங்க. இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சிகரமான நாள். பொன் பொருள் சேருது. நினைத்த காரியங்கள் கை கூடுது. குடும்பத்திலையும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகுது. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் ரொம்ப சிறப்பா இருக்கு. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குது. மேல் அதிகாரிகிட்ட அன்பும் ஆதரவும் பெருகுது. கூட வேலை பார்க்கறவங்களே இத்தனை நாள் அவங்களை தப்பா நினைச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவங்க உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. ரொம்ப உற்சாகமா இந்த நாளை கடந்து வர போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. தொழில் நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபம் நீங்க எதிர்பார்த்த விட அதிகமாவே கிடைக்கும். சக வியாபாரிகளும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கூட மாறியுதுங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப உற்சாகத்தை தரக்கூடிய நாளுங்க. பதவிகள் தேடி வரும். மேலிடத்திலையும் சரி, தொண்டர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய புகழ் கொடிகட்டி பறக்க போகுது. உங்களுடைய செயல்பாடுகள் மேலிடத்துல பேசப்படும். இதுவே விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய துறைகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளுங்க. விவசாய பணிகள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு கொஞ்சம் படிப்புல அதிகமா ஆர்வம் செலுத்துங்க. குறிப்பா சக மாணவர்கள் மத்தியில கொஞ்சம் கவனமா இருங்க. பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை. எந்த ஒரு டவுட் இருந்தாலும் சரி, பாடம் சம்பந்தமா உடனடியா ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அது பொதுத் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண் பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அரசு பணிக்காகவும் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, கூலி வேலை செய்யறவங்க கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, சிம்ம ராசி சேர்ந்தவங்க, சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே, சின்னவங்களோ பெரியவங்களோ, இருக்கப்பட்டவங்களோ இல்லாதவங்களோ, இந்த நாள்ல நிறைவான மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும், கடவுளுடைய அனுகிரகத்தினால தனவரவு தாராளமா கிடைக்கக்கூடிய நாளாகவும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறங்க. இந்த நாளை அதிகமா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளா இருக்கு. அதே மாதிரி எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாளா இருக்கு. குறிப்பா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய அணுகுமுறையால வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. நிதி நிலையில உயர்வை அடைய போறீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம் எதிர்பார்த்த வரவு கிடைக்குது. திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய ஆதாயம் உண்டு. சிறு வியாபாரத்துல கூட அதிகமான லாபம் பார்க்க போறீங்க. மேலும் சொல்லணும்னாக்கா அரசாங்க காரியங்கள்ல அனுகூலமாக முடிந்து வரப்போகுது. ஒரு வரியில சொன்னாங்க உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரப்போகுதுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சிக்கல்கள் எல்லாமே தீருதுங்க. உடைய உடன்பிறப்புகள் வழியில ஆதாயம் உண்டு. மேலும் சொன்னாக்க நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வரும். உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலகுது. வழக்கமான செயல்பாடுகள் கூட எல்லா விதங்களையும் உங்களுக்கு அனுகூலமான பலனை அள்ளி கொடுக்க போகுது. சோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு சீரும் சிறப்பையும் அள்ளி தரக்கூடிய நாளாகவும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளாகவும் இருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்ய சிறப்பான நாளாக முடிந்து வரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தான். வாழ்த்துக்கள்.